எல்லோருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ஒரு ரெண்டு மூணு பேர் உங்களுக்கு என்னாச்சு, உங்கள் வாய்ஸ்க்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி அது வாய்ஸுக்கு ஒன்றும் இல்லை, நாக்குக்கு தான் பிரச்சனை. அந்த சைடு நாக்கு இருக்கும் இல்லையா, நம்ம நாக்கெல்லாம் கடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு இடம். அது எக்ஸாக்டாக எனக்கு எங்கேன்னு சரியாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த கடவா பல் இருக்கும் இல்லையா, அது அந் அந்த இடத்துல நம்ம கை வைப்போம் இல்லையா, அந்த பல்லுக்கும் நாக்கும் தொண்டைக்கும் அந்த இடப்பட்ட கேப்பில் கை வச்சா என்னன்னு தெரில, கொஞ்சம் பெயினாக இருக்குது. நேற்றுமே லைட்டாக இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால் பே பேசும்போது அந்த நாக்கு சுழலுது இல்லையா, ஸோ அந்த டைமில் அது கொஞ்சம் பெயினாக இருக்குது. மேபி அதனால் உங்களுக்கு நேற்று எனக்கு அவ்வளோவா தெரிஞ்சு கொள்ளலை, இன்றைக்கி தான் தெரியுது. சிலர் அதை கெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதனால் உங்களுக்கு வாய்ஸ் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கலாம். But thanks, but I am okay. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஓகே தான். ரொம்ப ரொம்ப thanks. பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அண்டு நானும் என் டைரி அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு எக்ஸலண்ட்டான ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் சைட்லேருந்து வர கமெண்ட்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு இருக்குது. ஸோ உண்மையிலுமே எக்ஸலண்ட்டாக தான் இருக்குது உங்களுடைய கமெண்ட்ஸ். ஸோ அப்போ ஸ்டோரியும் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அண்டு நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சம்திங் என்னோடய வாய்ஸஸில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டினியூஸாக நான் பேசும்போது எனக்கு கொஞ்சம் பெயின் இருக்குது. ஸோ அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி பேசிகிட்ருக்கேன். ஸோ அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? மற்றபடி யாரும் பயப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நேற்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மித்ரா ரொம்ப பயப்படுவாங்க. பட் நம்மளுடைய தரணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டல் ஆப்போசிட். சித்ரா சொன்ன மாதிரி அவ்வளோ டேக் it easy, அவ்வளோ கேஷுவலாக எடுத்துப்பாங்க அந்த ப்ராப்ளத்தை. பெயின் இருக்கும், பட் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு கிரேட் இல்லை சூப்பர். ஸோ அந்த லெவலில் போயிட்டுருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி அவங்களுக்குள்ள நார்மலாகி ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் பார்க்குறது, பேசுகிறது, சிரிக்கிறது, ஹாய் சொல்கிறது, பாய் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள அப்பப்போ போய்க்கிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா போய்க்கிட்டே இருக்கும். மார்னிங் அப்பப்போ அந்த மரத்தடிக்கிட்டு இருந்து நின்று பேசுகிறது, உள்ளே என்ட்ரி ஆகும்போதே, அப்புறம் அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சும்மா அங்கங்கே நின்று வே வெட்டியாக பேசிகிட்டு இருக்கிறது. வெட்டியாக ரெண்டு லவர்ஸ்குள்ளே என்ன வேணாலும் பேசுவாங்க. அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒருத்தவங்க வெட்டியாக இருக்கும். வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு வெட்டியாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வேல்யூ தெரியும், ஓகேவா? நாமெல்லாம் வேடிக்கை பார்க்குற ஆள், ஸோ அது நமக்கு வெட்டியாக தான் தெரியும், ஓகேவா? ஸோ இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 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 பொண்ணு சொன்னாலே அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஸோ அந்த பொண்ணு வந்து இவங்க கிட்ட இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்துக்கு வந்து ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்கிறது, அந்த ரியாக்ஷன் வந்து அவங்கக்கிட்ட போகாத மாதிரி தூரமாக இருந்து அந்த சைகை காட்டுவேன்னு சொல்லுவாங்கள்ல, ஹாய் அந்த மாதிரி ஒரு சைகை. அவ அவங்கக்கிட்ட பேசாமல் தூரத்தில் நின்று அவங்கள பார்த்து லுக்கு விடுறது, ஹாய்ன்னு கை ஜாடை காமிக்கிறது, ஸ்மைல் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு கேர்ட்டசிக்காக ரிப்ளை பண்ணுவாங்க. ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஸ்மைல் பண்ணால் இவங்களும் ஸ்மைல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு இப்படியே போயிட்டுருக்கும்போது நம்ம தரணிக்கு எப்படி இருக்கும்? செம்ம காண்டாகாது? அதுவும் பக்கத்தில் இவங்களை வச்சுக்கிட்டே அவங்களுக்கு ரியாக்ஷன் கொடுக்கும்போது எவ்வளோ காண்டாக இருக்கும். சும்மாவா? சும்மா பொங்கி எழும்ல. ஸோ மேடம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முறைப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஏய் எனக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா அப்படி சொல்லுவாங்க. இதை நான் நம்பணும் அப்படிங்கிற மாதிரியே இவங்க பார்ப்பாங்க. ஏய் சீரியஸ்லி நம்புப்பா, நான் அந்த மாதிரியெல்லாம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரியாது, நீ பார்க்குற விதமே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா, ப்ளீஸ் நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம் ம் அப்படிம்பாங்க. சரி இப்போ உனக்கு என்ன, உனக்கு அவள் என்கிட்ட இனிமேல் எதுவும் பேசக்கூடாது, எந்த ரியாக்ட் பண்ணக்கூடாது, அவ்வளோதானே? சரி ஓகே, நான் நான் போயிட்டு அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சரி நான் இன்றைக்கி இதுக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன், அவகிட்ட போய் நான் பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ பேச போகிற? இன்றைக்கி ஈவினிங் ஓகேவா, டன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நார்மலாகி சாரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு நார்மலாக பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க மித்ரா சொல்லுவாங்க, ஏய் நான் தான் சொல்கிறேன்ல ஈவினிங் பேசுகிறேன் அப்படின்ட்டு, ஏன் அப்படியெல்லாம் இருக்க? ஸோ ப்ளீஸ் உன் ஃபேஸ் அப்படியெல்லாம் வச்சுக்காதப்பா, நான் நான் கண்டிப்பாக பேசுகிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. உடனே தரணி இருந்துட்டு, நீ நீ நிஜமாவே பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏய் ஏன்டி இப்படியெல்லாம் சொல்கிற, நான் நிஜமாவே பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சரி நீ போ மேட்ச்சுக்கு போ, நான் ஈவினிங் ஸ்கூல் முடிச்சதும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தரணி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பாய் சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிரவுண்டுக்கு போயிடுவாங்க. இவங்களும் கிளாஸுக்கு வந்துடுவாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் இவங்க இருந்துட்டு கிளாஸ் கவனிச்சிட்ருப்பாங்க. ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க தரணி. அவங்களும் பார்த்தீங்கன்னா மேட்ச் எல்லாம் முடிச்சுட்டு இவங்கள வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மேட்ச் வேறு பக்கத்தில் நெருங்கிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கான எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க, டோர்னமெண்ட்டு. ஸோ அதுக்காகவும் எஃபர்ட் போட்டுட்ருப்பாங்க. இதில் அப்பப்போ கிடைக்கும் போதெல்லாம் இவங்க கூடயும் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஏதோ டீப் டிஸ்கஷனில் பேசிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்லா பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து, மித்ராக்கா அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இல்லை, உங்களுக்காக அவள் ஸ்டெப்ஸ் கிட்ட வெயிட் பண்ணிகிட்ருக்கா, உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, உங்களை அங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. உடனே இவங்க தரணி இருந்துட்டு அவங்கள முறைப்பாங்க. ஏ ஏன்டி முறைக்கிற, முறைக்காத ஒரு நிமிஷம், சரிம்மா நீ போ நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு இவங்களோட முறையை பற்றி, ஏய் நானே தானே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட அவ நான் அவகிட்ட பேசுகிறேன்ட்டு, இப்போ அவளே எனக்கு அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறா, ஸோ அப்புறம் என்ன, நான் போய் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிஜமாக பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஷுவர்டி நான் நிஜமாவே இப்போ பேசுகிறேன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓ எஸ், தாராளமாக நீ நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. சரி நான் நம்புகிறேன், நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆ ஆ நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுவாங்க. ஆ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்ச நேரம் டி வந்துடுவேன், நீ போகாத ப்ளீஸ், நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தரணி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஆ சரி நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போவாங்க. அங்கே போயிட்டு ரொம்ப நேரம் ஆகிடும், இவங்க வரவே மாட்டாங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி என்ன தான் பண்ணுறா இவ, நம்ம போய் பார்க்கலாம், டைம் ஆகுது, இல்லை அவள் பேசுவான்னா நம்ம கிளம்புவோம், அட்லீஸ்ட் ஒரு பாய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்டெப்ஸ் கிட்டே பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போவாங்க. யார் போவாங்க? தரணி வந்து மித்ராவும் அந்த பொண்ணும் பேசிகிட்டு இருக்குன்னு சொன்ன இடத்துக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சரி அவங்க பேசுறதுன்னா பேசட்டும், நம்ம சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு இவங்க அங்கே போவாங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மித்ராவும் அந்த பொண்ணும் ரெண்டு பேரும் ஹக் பண்ண பொசிஷனில் நின்றுட்டுருப்பாங்க. அதை பார்த்ததும் நம்ம தரணிக்கு ஹார்ட் ப்ரோக்கன் ஆகிடும். எப்படி இருக்கும் அந்த சுச்சுவேஷன்? இதோ நான் வரேன், அவளுக்கு சொல்லி நான் புரிய வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவ திடீர்னு அவளை பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஹக் பண்ண பொசிஷனில் நிற்கும்போது அதை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய அந்த இடத்துல நின்று பார்க்குறவங்களுக்கு உயிரோடு இருந்தும் இல்லாத மாதிரி தான். ஏன்னா அவங்க அந்த அந்த நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய சான்ஸே இல்லை, அவங்களுடைய ஹார்ட் டோட்டலாகவே ப்ரோக்கன் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்ததும் இவங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. தரணிக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒரே ஒரு ஒரே ஒரு சவுண்டு தான் விடுவாங்க, மித்ரா, அவ்வளோதான். இதை அந்த அந்த வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே கண்ணில் இருந்து தண்ணி ஊற்றும். அது கண்ட்ரோலாக பண்ண முடியாத அளவுக்கு அந்த கண்ணு தண்ணி அப்படி ஊற்றும். இவங்க அதை கேட்டதும் மித்ரா இருந்துட்டு திரும்பி பார்த்துட்டு, ஏய் ஏய் இல்லடி நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எதுவுமே கேட்க தயாராக இருக்க மாட்டாங்க. இல்லை வேண்டாம், நீ எதுவும் பேச வேணாம், நீ எதுவும் பேசாத, ப்ளீஸ், எதுவுமே பேசாத, ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்களுக்கு எந்த வார்த்தைகளே வராது. அப்படியே அந்த இடத்துல உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. அந்த பொண்ணு வருவாங்க இவங்கக்கிட்ட பேசுறதுக்கு. உடனே மித்ரா வந்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கை சைகை காமிச்சதும் உடனே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பிடுவாங்க. ஸோ கிளம்புனதும் இவங்க அழுவாங்க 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 அழுவாங்க, பயங்கரமாக அழுவாங்க. இவங்களும் அவங்கள சமாதானம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏய் ஏய் தரணி நான் சொல்கிறது கேளுடி, ப்ளீஸ்டி, அழுகாதடி, ஏய் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுடிம்பாங்க. ம்ஹும், அவங்க எதுவும் கேட்க தயாராக இல்லை. கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே இருப்பாங்க. கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள அவங்களே என்ன சொல்கிறது, அந்த இடத்துல அந்த பர்சனுக்கு எப்படி இருக்குன்னா, அது சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அது எப் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்க. அதை அவங்க கண்ணால் பார்த்ததும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கள அவங்களே தண்டிச்சு தண்டிச்சுக்கிற மாதிரி அப்படி அழுவாங்க. தரையில் தட்டுவாங்க, தலையில் அடிச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க ரியாக்ட் ஆகி அழு அழு பயங்கரமாக அழுவாங்க. மித்ரா அவங்களுக்கு எவ்வளவோ சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அவங்க சுத்தமாக வேண்டாம், நீ எதுவும் பேச வேணாம், நீ சைலண்ட்டாக இரு, ப்ளீஸ் பேசாத, அவ்வளோதான், தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ பேசாத, நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. அவங்களோட கண்ட்ரோல் கண்ணு தண்ணி கண்ட்ரோலே ஆகாது, வந்துக்கிட்டே இருக்கும். தரணி கெஞ் தரணி அப்படி அழுவாங்க, மித்ரா கெஞ்சுவாங்க. அவங்க வந்து பக்கத்தில் வந்து தொடும்போது தொடாத தொடாத, தள்ளு தள்ளு, என்னை தொட்ட அவ்வளோதான், தயவு செஞ்சு கண்ணு முன்னாடி நிற்காத, போயிடு, பயங்கரமாக பிடிச்சி திட்டிடுவாங்க. என் மூஞ்சிலே என்னை நீ முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு திட்டிகிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் நல்லா அழுதுட்டுருப்பாங்க. அவங்களும் ஏ நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளுடி, ப்ளீஸ் டி, நான் சொல்ல வர்றதை கேளுடி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதையும் கேட்க தயாராக இல்லை. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
முட்டாள் மாதிரி தெரியுதா? ஆ, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ம் ம் அப்படி தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இல்லை தரணி, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுடி அப்படிம்பாங்க. பேசாதீங்க ப்ளீஸ், எனக்கு உங்ககிட்ட பேசவே பிடிக்கல, உங்கள் முகத்தை பார்க்கவும் எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு இனிமேல் உங்கள் முகத்தை எனக்கு காட்டாதீங்க, எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல, சொல்லப்போனால் எனக்கு உங்களை பார்க்கவே அருவருப்பாக இருக்குது, தயவு செஞ்சு என்னை பார்க்காதீங்க அப்படி சொல்லுவாங்க. ஏய் கோவப்படு, அடி, திட்டு, என்ன வேணாலும் பண்ணு, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுடி அப்படிம்பாங்க மித்ரா. நான் எதையும் கேட்க தயாராக இல்லை, என்னை விடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கொஞ்சம் ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்துட்டு கிளம்பிடுவாங்க. இவங்க பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே வருவாங்க. Mithra please, Chitra C Dharani please D, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுடி, ஏய் நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லடி, நம்புடி என்னைய. எதை நம்ப சொல்கிற, இல்லை எதை நம்பணுங்கிற, எது பொய்யுங்கிற, நான் நான் பார்த்தது பொய்யுங்கிறியா, இல்லை நீ சொல்ல வர்றது போகிறது பொய்யுங்கிறியா, இல்லை நீ சொல்கிறது மட்டும்தான் உண்மை, நான் பார்த்தது எல்லாமே பிரம்மன்னு சொல்ல போறியா, எதை நம்ப சொல்கிற, எதை நம்பணும், நான் எதையும் நம்ப தயாராக இல்லை, போதும்டா சாமி, உனக்கு ஒரு பெரிய கும்பிடு, என்னை ஆள விடு, இனிமேல் என் லைஃப்பில் நீ வராத, என் மூஞ்சிலேயே முழிக்காத, எனக்கு உன்னை பார்க்குறதுலே விருப்பம் இல்லை. எனக்கு அப்போவே தெரியும் நீ அவளுக்கு ரியாக்ட் பண்ணும்போதே எனக்கு தோணுச்சு, ஆனால் இப்படி நீ இருப்பேன்னு நான் எத் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை. உனக்கு எப்படி எனக்கு துரோகம் பண்ண மனசு வந்துச்சு? ம் ம் என்னை உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு என் ஃபேஸை பார்த்து சொல்லியிருக்க வேண்டியதானே? நான் உன்கிட்ட கேட்டேனா? இல்லை நானாக வந்து உன்கிட்ட பேசினேன்னா? நான் உன்னை பார்த்த நாள்லேருந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை என்னைக்காச்சும் வந்து நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேனா? இல்லை என் மனசில் இருக்கிறது நானாக உங்ககிட்ட என்னைக்காச்சும் வந்து சொல்லியிருக்கேனா? நீங்கள் வந்து பேசினதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட பேசவே ஆரம்பித்து சொல்லப்போனால். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல நான் உங்களை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணதே இல்லை. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே? ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க? அட்லீஸ்ட் இதெல்லாம் வேண்டாம், என் நான் இதுக்கெல்லாம் ரெடியாக இல்லை, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு என் ஃபேஸ்க்கு நேராக நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் என் கூடயும் பழகிட்டு அவ கூடயும் பழகிட்டு இருந்திருக்கீங்க. என்ன இதுக்கு மேலே நான் என்ன பார்க்கணும்? ஓ, இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத வேற நான் பார்க்கணுமா?
தயவு செஞ்சு என்னை இதுக்கு மேலே பேச வைக்காதீங்க, ப்ளீஸ் லைஃப்லேருந்து போயிடுங்க, என் கண்ணு முன்னாடியே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிடுவாங்க. திட்டினதும் மித்ராவுக்கும் கோவம். ஏய் என்னை பார்த்து நீ என்ன நினச்ச? நான் ஒன்றும் அந்த மாதிரி ஆ ஆள் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறத நீ கேட்க ரெடியாக இல்லாதப்போ நான் என்ன பண்ண முடியும்? நான் சொல்கிறது இப்போவும் சரி, நீ எப்பவும் கேட்க போகிறதில்ல. நீ கேட்காத வரைக்கும் உனக்கு எதுவும் புரிய போகிறதில்ல. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நினைக்கிற மாதிரி கேரக்டர் நான் கிடையாது. போகிறேன்னா போடி, எனக்கு ஒன்றும் நீ வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போயிடுவாங்க. ஓ, இதை தானே நான் முன்னாடி கேட்டேன், இப்போ சொல்கிறத நீ அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் என் கூட பழகுனீங்க? இங்கே பாரு, இப்போவும் சொல்கிறேன், உன்னை எனக்கு பிடிக்கும், ஆனால் நீ பேசுகிற விதம் எனக்கு பிடிக்கல. நீ நினைக்கிற மாதிரி கேரக்டர் நான் கிடையவே கிடையாது. இவ்வளோ நாள் என் கூட பழகி என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் இல்லை, போதும், இனி நீ இல்லை, நானே சொல்கிறேன், உன் லைஃப்பில் நான் இனி எப்பவும் வரமாட்டேன், உன் ஃபேஸ்லேயே நான் முழிக்க மாட்டேன், போதுமா நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் கான்வர்சேஷனில் ஃபைனல் டிசிஷனுக்கு இப்படி வந்துடுவாங்க. அவங்களும் வீட்டுக்கு போயிடுவாங்க, இவங்களும் வீட்டுக்கு அழுதுகிட்டே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் அவங்க ரூமில் பயங்கரமாக அழுதுட்டுருப்பாங்க. அவங்களும் அங்கே அழுதுட்டுருப்பாங்க, இவங்களும் அங்கே அழுதுட்டுருப்பாங்க. நைட் ஃபுல்லாக அழுகிறது தான். மார்னிங் எந்திரிச்சு நார்மலாக யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பி வருவாங்க. கிளம்பி வந்து என்ன யூஸ்? பட் என்ன யூஸ் மீன்ஸ் மற்றதுல இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நான் சொல்லிகிட்ருக்கேன். இவங்க வருவாங்க நேராக. இவங்களுக்குள்ளே நடந்த ஃபைட் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருக்கும், தெரியாத மாதிரி பார்த்து மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் எப்போவும் துரு துருன்னு மித்ரா பேரை கேட்டாலோ இல்லை மித்ரா அங்கே இருக்குங்கிறத பார்த்தாலோ அப்படி ரியாக்ட் ஆகிற ஒரு பொண்ணு இன்றைக்கி மித்ரா அங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சால் உடனே அந்த இடத்த விட்டு ஓடிடுவாள். ஸோ இப்படி ஒவ்வொரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவள் வந்தால் இவ போயிடுவா, இவ வந்தால் அவள் போயிடுவா. யாருக்கிட்டையும் யாரை பற்றியும் பேசுறதில்ல. இவங்க இவங்க ரெண்டு பேரையும் ப பேசாமல் இருக்கிறத பார்த்ததும் சித்ரா கேட்பாங்க, ஏய் உனக்கும் அவளுக்கும் ஏதோ பிரச்சனையாடி அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லையே ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லையே அப்படின்னு கேட்ப சொல்லுவாங்க சித்ரா. பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படிம்பாங்க. விடுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்க இருந்துட்டு, ஏய் என்னடி திடீர்னு இப்படி சொன்னால் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் தானடி எனக்கு தெரியும் அப்படின்னு சித்ரா கேட்பாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இனிமேல் அவளை பற்றி பேசாத என்கிட்ட ப்ளீஸ், போதுமா வா நம்ம கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேமில் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட வெறித்தனம் கோவம் எல்லாமே அவங்களோட பாலில் தான் காட்டிகிட்டு இருப்பாங்க. இங்கவும் கிளாஸில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்பாங்க, சி தரணிக்கிட்ட, ஏய் தரணி என்னாச்சு, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறதில்ல, என்ன பிரச்சனைடி, சொல்லுடி, என்னாச்சுடி, சொல்லுடி, நான் வேணுமா போய் மித்ரா கிட்ட பேசட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இவங்க ரியாக்ட் ஆகிடுவாங்க. யாராவது என்னோட சார்பாக நீங்கள் போய் அவங்கக்கிட்ட பேசுனீங்க, அதுதான் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுக்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பயங்கரமாக திட்டிடுவாங்க. இவங்க திட்டினதுக்கப்புறம் இனி எப்படி அவங்க போய் அவங்கக்கிட்ட பேசுவாங்க? அவங்களும் பேச மாட்டாங்கல்ல. ஸோ இவங்களும் பேச மாட்டாங்க, அவங்களும் பேச மாட்டாங்க. என்னடா எமக்கு வந்த சத்திய சோதனை அப்படின்ட்டு அவங்க எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க. ஏய் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுடி அப்படிம்பாங்க. நான் எதையும் கேட்க தயாராக இல்லை, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படி சொல்லுவாங்க. ப்ளீஸ் டி சொன்னால் கேளுடி அப்படிம்பாங்க. இல்லை நான் எதையும் கேட்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏய் ஏண்டி இப்படி அடம் பிடிக்கிறடி, இப்படி அடம் பிடிக்காதடி, சொன்னால் கேளுடி அப்படிம்பாங்க. இல்லை முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ அட்லீஸ்ட் என்கிட்ட என்ன நடந்ததுனா சொல்லுடி அப்படிம்பாங்க. நான் எதையும் சொல்ல மாட்டேன், இன்னும் டூ டேஸில் நமக்கு டோர்னமெண்ட் இருக்குது, அதை மறந்துடாத, தயவு செஞ்சு வேறு எந்த டாப்பிக்கும் பேசாத, எதுவாக இருந்தாலும் டோர்னமெண்ட்டுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க டோர்னமெண்ட்டில். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கவனம் ஃபுல்லாமே எதில் இருக்குன்னா டோர்னமெண்ட்டில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க எஃபர்ட் போட்டுட்ருப்பாங்க டோர்னமெண்ட்டு மேலே. ஸோ பார்த்திங்க அப்படின்னா டோர்னமெண்ட்டும் நியர் வந்துடும், இன்னும் ஒரு ரெண்டு நாள் டோர்னமெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸ் ஆகிருக்கும். டோர்னமெண்ட்டுக்கு ஹெவி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, சும்மா இல்லை, சும்மா தாறுமாறாக இருக்கும் ப்ராக்டிஸ், சொல்லவே முடியாத அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் ப்ராக்டிஸ். ஸோ இவங்க பார்த்திங்க அப்படின்னா டோர்னமெண்ட்டுக்கு ரெடி ஆகிடுவாங்க. விடிஞ்சால் டோர்னமெண்ட் டோட்டல் ஸ்கூலே பார்த்திங்க அப்படின்னா டோர்னமெண்ட்டுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்குமே தெரியும், ஆனால் பெருசாக யாரும் எதுவும் பேசிக்கிறது இல்லை. ரெண்டு பேரும் மூஞ்சி திருப்பிட்டு திருப்பிட்டு போயிட்டுருப்பாங்க. டோர்னமெண்ட்டும் வந்துடும், விடிஞ்சால் டோர்னமெண்ட். ஸோ டோர்னமெண்ட்டு என்ன நடந்துச்சு, இவங்க இதுக்கப்புறம் பேசுனாங்களா இல்லையா, இவங்க ஃப்யூச்சர்ஸ் எப்படி போச்சு அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ஸ்டோரி கேட்டுட்டு உங்களோட ஃபீட்பேக் ப்ளீஸ், யாரையும் திட்டுற மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, இனிமேல் தான் தெரியும். சொன்ன வரைக்கும் மட்டும் தான் எனக்கு தெரியும், நாளைக்கு இது நாளைக்கு தான் தெரியும். ஸோ அவசரப்பட்டு நீங்கள் யாரையும் திட்டாதீங்க, it's not. So ரெண்டு பேர் மேலேயும் சம்திங் ஏதாவது மிஸ்டேக் இருக்கும். பார்ப்பதும் பொய், கேட்பதும் பொய், தீய விசாரிப்பது மட்டுமே மெயின்னு சொல்லியிருப்பாங்க. காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீய விசாரிப்பது மட்டுமே மெய். ஸோ நம்ம இன்னும் விசாரிக்கலை, விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு டிசிஷனுக்கே வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு டிசிஷனுக்கு வரக்கூடாது. ஸோ அந்த விசாரணை வர்ற வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டோரி கேட்டுட்டு ரிலாக்ஸாக இருங்க. மீதியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸ்டோரி அகைன் சொல்கிறேன், ஸ்டோரி ப்ளீஸ் நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்கீங்க, அதில் ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் welcome. வந் வந்துட்டுருக்கிறவங்களுக்கும், வரப்போ போகிறவங்களுக்கும், வந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே வெல்கம்ஸ். என்னுடைய மனமார்ந்த வருகையை நான் உங்களுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். வருக வருக என உங்களை அன்புடன் நான் உங்களை வரவேற்கிறேன். ஓகேவா? ஸோ ப்ளீஸ் வந்தீங்க அப்படியே உங்களோட அன்பு மலை மாதிரி பொழியிற மாதிரி லைக்ஸையும் கொஞ்சம் பொழிஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் நான் ஹாப்பியாக இருப்பேன். ரொம்ப ரொம்ப thanks. Still நான் எப்போவும் உங்களுக்கு எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ ஸ்டோரி இப்போ வரைக்கும் கேட்டுட்டு ப்ளீஸ் நிம்மதியாக தூங்குங்க. தூக்கம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் நல்லா தூங்குங்க. அண்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, நல்லா தண்ணி குடிங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியம் தண்ணி. சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துடலாம், ஆனால் தண்ணி இல்லாமல் மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. ப்ளீஸ் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது குடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் ஒரு லிட்டர் தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. மினிமம் ஆறு லிட்டர் குடிக்க சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிற ஒரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு லிட்டராவது குடிக்க ட்ரை பண்ணுங்கள். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ ப்ளீஸ் உங்களோட ஹெல்த்தை நீங்கள் தான் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கணும். ஓகேவா? அதே மாதிரி ப்ளீஸ் என்னோடய ஸ்மால் ரெக்வஸ்ட், எல்லோரும் ரொம்ப நேரம் ஃபோனையே பார்த்துட்டு இருக்காதீங்க. ஓகேவா? ஸ்மால் ரெக்வஸ்ட்டை நானும் ஃபோன் பார்ப்பேன் சும்மா. ஓகேவா? ஸோ உங்களோட ஹெல்த் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் நான் சொல்கிறேன். So good night, sweet dream.